As per the court law, you must follow the procedures.
வணக்கம் நண்பர்களே. ஜீவனாம்சத்தை பற்றி பேசணுனோ இல்லையோ, நேற்று உச்சநீதிமன்றத்தில் இது சம்மந்தமான ஒரு தீர்ப்பு வந்துச்சுங்க. முக்கியமான தீர்ப்பு. அதாவது ரெண்டாவது திருமணம் செய்து கொண்ட பெண் முதல் கணவர் உயிரோடு இருக்கும் பொழுதே முதல் திருமணம் செல்லுபடியாக இருக்கும் நிலையிலேயே இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட பெண்ணுக்கு அந்த இரண்டாவது கணவர் ஜீவனாம்சம் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தது. என்னங்க இது அநியாயமாக இருக்குது, ரெண்டாவது கல்யாணமே பண்ணக்கூடாது, அது சட்டப்படி செல்லாது அப்படிங்கிறச்ச ரெண்டாவது கணவர் வந்து ஜீவனாம்சம் வேறு கொடுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது முணுமுணுக்கிறதெல்லாம் என் காதில் விழுதுங்க. ஆனால் நானும் இது சம்மந்தமாக தான் அந்த வழக்கு பற்றி படிக்கணும், டீட்டெயிலாக படிக்கணும்னு தேடி பார்த்தேங்க. ஏன்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இது மாதிரி ஒரு 2-3 வழக்கு வந்ததுங்க. யமுனாபாய் அப்படிங்கிற மாதிரிலாம் வர வச்சு அதில் வந்து செகண்ட் ஒய்ஃப் தான் வந்து கேஸ் போட்டிருப்பாங்க. எங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணுங்க என் கணவர் அப்படின்னு சொல்லும் பொழுது, கிடையாது, செல்லாது செல்லாது, செகண்ட் ஒய்ஃப் சட்டப்படி அங்கீகாரம் இல்லாதது, அதனால் உங்களுக்கெல்லாம் ஜீவனாம்சமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தள்ளி விட்டுருந்தாங்க. அப்படி இருக்கச்ச இவங்க ரெண்டாவது கல்யாணம், லேடி வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் மட்டும் செகண்ட் ஒய்ஃபாக இருந்தால் கிடையாது, ஆனால் செகண்ட் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து மட்டும் கேட்கலாமா, அது எப்படி அதை பாரபட்சம் காட்டி இது பண்ணுச்சு அப்படின்ட்டு வழக்கு விசாரணை பார்க்க போனால் என்ன விவரம் அப்படின்னா, இந்த அம்மாக்கும் அவங்களோட அந்த முதல் கணவருக்கும் இருக்கிற கல்யாணம் நடந்தோன்னா யோஸ் போயிடுறாங்க. அங்கே போனப்போ ஒரு பையன் பிறந்துடுறாங்க. திரும்பி 2 பேரும் ரிட்டன் வந்துடுறாங்கங்க. வந்தவுடனே என்ன பிரச்சனை தெரியாது, நீ உன்னோட வழியை நீ பார்த்துக்கோ, என்னோடய வழியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த கார்பரேட்டில் போடுற மாதிரி ஒரு மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOU போட்டுக்கிட்டாங்க. போட்டுட்டு உன் வழியை நீ பார்த்துக்க, என் வழியை நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ லீகலாக டைவர்ஸ் வாங்கலை. அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கார்ல, நம்ம ஹீரோ, அவர் வந்து அந்த அம்மாவை பார்த்தோன்னா விருப்பப்பட்டு 2 பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் தான், அது ஒரு 2006 போல் இருக்குங்க. கல்யாணம் ஆகி கொஞ்சம் மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே 2 பேருக்கும் ஒத்து வரல, மியூச்சுவல் கன்சென்ட் நினைக்கிறேன். உடனடியாக டைவர்ஸ் கிடச்சிருது. ஃபேமிலி கோர்ட்டில் போய் அப்ளை பண்ணோன்னா டைவர்ஸ் கிடச்சிருது. பட் பக்கத்து வீடுன்னு சொன்னேன் இல்லையா, அதனாலேயே என்னவோ டைவர்ஸ் ஆர்டர் கிடச்ச 10 நாளில் திரும்பவும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்கங்க. அதுவும் இந்த தடவை பக்காவாக இருக்கணுன்ட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணுறாங்க. ஏற்கனவே கல்யாணம் பண்ணியிருந்ததாச்சே, இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரிஜிஸ்ட்ரார்லாம் கேட்க மாட்டார் அப்படின்னா, அதெல்லாம் கிடையாதுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போய் எதை வேணாலும் பதிவு பண்ணலாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. முன்னாடிலாம் LIC பில்டிங்கே பதிவு பண்ண கேஸ்லாம் இருக்குது, தெரியும் இல்லையா? அப்புறம் தான் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எது எதுன்னு பார்த்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு அதெல்லாம் பதிவு செய்ய மறுத்துட்டு இருந்ததெல்லாம் வந்துச்சு இல்லையா? அதனால் பதிவு செஞ்சதுனாலேயே ஒரு கல்யாணமோ இல்லை ஒரு இதுவோ செல்லுமா அப்படின்னு கேட்டால், இப்போ ரீசெண்டாக உச்சநீதிமன்றம் இன்னொரு ஒரு வழக்கில் சொல்லியிருக்குங்க. அதில் என்னென்னா, ஒரு உயில் வந்து பதிவு செய்யப்பட்டது.
அந்த உயில் படி வந்து அவங்க அம்மா வந்து இவருக்கு மட்டுமே அந்த சொத்தை எழுதி வச்சுட்டார் அந்த வீட்டை. அதனால் எங்கள் அம்மா வந்து அந்த உயிலை எழுதி வச்சிருக்கு, உயில் படி எழுதி வச்சுருக்காங்க, அதனால் என் பேருக்கு தான் அந்த சொத்தை வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு இவர் வந்து ரெவன்யூ ஆஃபீஸர்ட்டெல்லாம் பட்டாலாம் அவர் பேருக்கு மாற்ற சொல்லி லெட்ரு கொடுக்குறாருங்க. ஆனால் அவரோட சிப்ளிங்ஸ்லாம் இருக்காங்களா, கிடையாது கிடையாது, உயிலே சரியானதாக தெரியாதப்ப எப்படிங்க மாற்ற முடியும் அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ கோர்ட்டு என்ன சொல்லிடுச்சு, உச்ச நீதிமன்றம் பதிவு செய்யப்பட்ட ஆவணம் அப்படிங்கிறதுனாலேயே அது சரியாக உண்மையானது தானா அப்படின்னு சொல்ல முடியாது. அதுவும் உயில் இல்லையா, சொத்து பரிமாற்றம் நடந்ததாக காட்டப்பட வேண்டியது. அதனால் முதல்ல உயில் வந்து உண்மையானது, அதை வந்து உங்கள் அம்மா சுய நினைவோட தகுந்த சாட்சிகள் முன்னிலையில் இந்த உயில் எழுதக்கூடிய திடகாத்திரமான மனநிலையில் இருக்கும்போது தான் எழுதுனாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களோட கோர்ட்டில் நிரூபிச்சுட்டு வாங்க. அது வரைக்கும் உங்கள் அம்மா பேர்லேயே அது இருக்கட்டும், கேஸில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க அதுக்கப்புறம் மாற்றிக்கிறவங்க அவங்க பேரில் மாற்றிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டுருச்சு. ஸோ பதிவு செய்யப்பட்டதுனாலேயே ஒன்று செல்லுபடி ஆகிடும்னு சொல்ல முடியாதுங்க. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் பதிவு பண்ணிட்டாங்க, சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டாங்களா. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணும் பிறந்தவங்களுக்கு, ஏற்கனவே முதல் கணவன் மூலமாக ஒரு பையன் பிறந்திருக்காருன்னு சொன்னேன் இல்லையா. இந்த இப்போ ரெண்டாவது கல்யாணத்து மூலமாக ஒரு பொண்ணு பிறந்திருக்குங்க. அதுக்கப்புறம் தான் பாருங்களேன் என்னாச்சுன்ட்டுன்னு இந்த அம்மாவுக்கு பிடிக்காமல் போயிடுச்சுங்க. அப்புறம் என்ன வழக்கமான 498 வரதட்சணை கொடுமை கேஸு அது இதுன்னு லைனாக வருதுங்க. கேஸெல்லாம் போட்டுறாங்க. போட்டுட்டு ஜீவனாம்சம் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ தான் வராருங்க ட்விஸ்ட்டு. இப்போ அந்த ஃபேமிலி கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிடுறாங்க, சரிம்மா இந்த அம்மாவுக்கு ஒரு 5000 ரூபா கொடுத்துருப்பா, அந்த பொண்ணு உன் பொண்ணுக்கு ஒரு 3500 ரூபா கொடுத்துரு. ஆனால் நல்லம்மாங்க, அந்த இவர் மூலமாக பிறந்த பொன் குழந்தைக்கு மட்டும்தான் ஜீவனாம்சம் கேட்குறாங்க. நல்ல அம்மாங்க, இவர் மூலமாக பிறந்த அந்த பொன் குழந்தைக்கும் இவங்களுக்கு தான் ஜீவனாம்சம் கேட்குறாங்க. அந்த முதல் கணவர் மூலமாக பிறந்த பையனுக்கு கேட்கல. அந்த பொண்ணுங்க அந்த பொன் குழந்தைக்கு 3500 ரூபாயும் அந்த மனைவிக்கு 5000 ரூபாயும் கொடுத்துருங்கப்பா அப்படின்ட்டு ஃபேமிலி கோர்ட்டு உத்தரவு போட்டுருது. அது எப்படிங்க இது அநியாயம்? இந்த அம்மா கூட கல்யாணம், இந்த அம்மாவுக்கு எனக்கு நடந்த கல்யாணமே செல்லாது. இவங்களுக்கு முதல் கணவர் இருக்கும் பொழுதே அந்த மேரேஜே டைவர்ஸே ஆகலை, அப்புறம் எப்படிங்க இவங்களுக்கு நான் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு புது வாதத்தை எடுத்துகிட்டு போய் வைக்கிறாருங்க ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட்டும் ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே இருக்க கல்யாணமே வந்து MOU போட்டாலும் கணக்கில் வராது, விவாகம் ரத்தே ஆகலை, அதனால் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் செல்லாது, அதனால் நீங்கள் அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் கொடுக்க தேவையில்லை, ஆனால் அந்த குழந்தைக்கு நீங்கள் தானே அப்பா, மெயின்டெனன்ஸ் கொடுத்துருங்கப்பான்ட்டாங்க. இப்போ வெகுண்டு எழுந்துட்டாங்க இந்த அம்மா, முடியவே முடியாதுன்னு உச்ச நீதிமன்றம் வராங்க. எப்படிங்க அது, நான் தான் ஒய்ஃப்னு அனௌன்ஸ் பண்ணணும், நான் தான் ஒய்ஃபாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன் எத்தனை வருஷம் அவர் கூட, அப்போது எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்க கடமைப்பட்டவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இதுங்க தாங்க வழக்கோட சாராம்சம். ஆக்சுவலாக இந்த சாதாரணமாக கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு ஒய்ஃபோட இருக்கிறச்சியே பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த ஒய்ஃபுக்கே ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு நம்ம ஆட்கள்லாம் பயங்கரமாக சண்டை போடுவாங்கங்க. இது இப்போ நேற்றுக்கு இல்லைங்க, அந்த காலத்திலே ஈவன் நம்ம ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர்கிட்ட வழக்கு, அதுவும் 1978 வந்த வழக்குலேயே ஒரு கேப்டன், அந்த இராணுவத்தில் இருந்தவரே தன்னோட மனைவிக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்குற எழுத்துக்கு கேஸ் ஃபைல் பண்ணாருங்க. அதில் ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் சொன்ன வார்த்தைக்கு தாங்க ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன சொல்கிறாரு அந்த ஜட்ஜ்மெண்ட்டில், இந்த விமன் அண்ட் சில்ட்ரன்லாம் வந்து வீக்கர் செக்ஸாக பார்க்கப்படுதில்ல. ஆக்சுவலாக இது வந்து இதை வந்து ஒரு விதத்தில் அவங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் வந்து அவங்களுக்கு கொடுத்த வந்து ஒரு ஒரு அடிப்படை உரிமை அப்படிங்கிறதா தான் பார்க்கணும். ஏன்னா ஆர்டிகல் 15 வந்து வீக்கர் செக்ஸுங்கிற விமன் அண்ட் சில்ட்ரனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த செக்ஷன் 125 CrPC எல்லாம் கொண்டு வரப்பட்டது. ஏன்னா வந்து திடுதுப்புன்னு அனாதரவாக கணவனால் விரட்டப்படும் துரத்தப்படும் மனைவியும் அவருடைய குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒன்று அவர்களுக்கு வேண்டிய ஒரு உணவு, இருப்பிடம், அந்த குழந்தைங்களுக்கு உண்டான கல்வி, அது போன்ற அந்த அத்தியாவசிய செலவுக்கு வேண்டிய அதுக்கான பணம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்காக வழிவகை செய்கிறதுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. இது ஒரு விதத்தில் சமூக நீதி வழங்குறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்கிறார். அதில் முக்கியமாக ஜஸ்டிஸ் கிருஷ்ணய்யர் சொல்கிறது என்னென்னா, ஒரு மனைவி அப்படின்னு ஒரு சொல்லிற்கு வந்து இரண்டு விதமான பொருள் கொள்ளலாம் அப்படின்னா, அந்த இரண்டு பொருள் கொள்ள விஷயத்தில் எந்த பொருள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அனுகூலமாக இருக்கக்கூடியதோ அந்த அந்த உள்ளர்த்தத்தை தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதைத்தான் இங்கே குறிப்பிடுறாங்க. ஸோ இங்கே ஒய்ஃப் அப்படின்னு சொல்லப்படுகிறது வந்து அதில், அதனால தான் செக்ஷன் 125 CrPCயில் வந்து மனைவி என்பவங்க வந்து டைவர்ஸ் விவாகரத்து, அதாவது கணவனால் விவாகரத்து செய்யப்பட்ட மனைவி, இல்லைன்னா மனைவியே வந்து விவாகரத்து வேணும்னு கேட்டு திரும்ப இன்னொரு கல்யாணம் மறுமணம் செய்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய மனைவி, இவங்க எல்லாம் அடக்கம்னு சொல்லிட்டு அதனால தான் அதில் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? அதனால தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் கூட இந்த இந்த தீர்ப்பை வழங்கினது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச நீதியரசி ஜஸ்டிஸ் நாகரத்னமாவோட அமர்வு தான் இது வந்து வழங்கியிருக்கு. அதில் ஜஸ்டிஸ் நாகரத்னமா என்ன சொல்கிறாங்க, இது வந்து ஒரு மெயின்டெனன்ஸுங்கிறது ஜஸ்ட் ஒரு பொண்ணுக்கு கொடுக்கக்கூடிய பெனிஃபிட் இல்லைங்க, இது வந்து ஒரு லீகலாக, மாரலாக, எத்திக்கலாக வந்து கணவன்மாரோட கடமை இது கொடுக்கணுங்கிறது. உண்மையா இல்லைங்க? தன்னுடைய இன்ப துன்பங்களில் சரிபாதியாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணைவின்னு ஏற்றுக்கிறாங்கங்க. அப்படிப்பட்ட மனைவி வந்து திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால கருத்து வேறுபாடு காரணமாக தள்ளி வச்சிருவாங்கிறக்காக அவங்களுடைய ஜீவனத்துக்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான வகை செய்யாமல் அப்படியே ஒதுக்கி தள்ளுறது நியாயம் இல்லை இல்லைங்களா? நான் ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தேன் பாருங்கள், அந்த அட்வொகேட்டோட வெப்சைட்டில் அவரோட பேஜில் என்ன சொல்கிறாரு, நிறைய பேர் நிறைய கணவன்மார்கள்லாம் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்களாம், சந்தேகம் கேட்குறாங்களாம். அதாவது என்னோடய மனைவிக்கு வந்து ஜீவனாம்சம் கொடுக்க எனக்கு விருப்பமே இல்லை, அது எப்படி நான் தவிர்க்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்னோடய யோசனை என்னென்னான்ட்டு சில யோசனையெல்லாம் சொல்கிறாரு.
ஒரு விதத்தில் அந்த காலத்துலங்க ஈவன் மனைவியை தவிர்த்து ஒரு ஆசை நாயகி வைப்பாட்டின்னு ஒருத்தவங்க வச்சுப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கே கூட வெத்தலைக்கான வெத்தலை சீவல் செலவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறது வழக்கம். அதாவது ஒரு மெயின்டெனன்ஸ் மாதிரி, ஒரு பராமரிப்பது மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த அந்த உறவின் மூலமாக பிறந்த குழந்தைக்கு வந்து பராமரிப்பு செலவை ஏற்று அந்த குழந்தையை படிக்கிறது கொள்வது பராமரிக்கிறது கொண்டு எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. அப்போ யாருமே அந்த கேள்வியே இது பண்ணல. போக போக தான் வளர வளர நம்மலாம் வந்து எனக்கும் அவளுக்கும் தான் ஒத்தே வரல, அப்புறம் நான் ஏன் அவளோட ஜீவனத்துக்கு நான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற பேச்சு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வந்து சிங்கிள் ஒய்ஃபாக இருக்கிறச்சு இவ்வளோ பிரச்சனைங்க இருக்கும் பொழுது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? இந்த இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா தானே இந்த பிரச்சனைங்கள்லாம் ஏற்படுது, இந்த ரைட்ஸு இதெல்லாம் உரிமையெல்லாம் மனைவியெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால தான் இந்த லிவிங் டுகெதருங்கிற ஒரு ஸ்கீமில் ரொம்ப ஆண்களால் பெரிதும் வந்து ஏகோபித்து வரவேற்கப்பட்ட விஷயம் இல்லையா? அதாவது கல்யாணம் பண்ணிக்குமானா ஆனால் நம்ம சேர்ந்து வாழ்வோம், எப்போ உனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்கல பிரிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதில் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா இந்த திருமண உறவின் மூலமாக தான் சில சமூக அங்கீகாரம் கிடைக்கிறது மட்டுமல்லாது சட்ட ரீதியான உரிமைகள்லாம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த மனைவிங்கிற அந்தஸ்து கிடைக்கலங்கிறச்ச சட்டுன்னு அந்த அந்த லைஃப் பார்ட்னர் துரத்தி விடும் பொழுது அவளால் ஒன்றுமே அவளோட ஜீவனத்துக்கு வழி இல்லாமல் போச்சு. அப்போ தான் உச்ச நீதிமன்றம் எடுத்துட்டு வந்து ஈவன் லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் மனைவிங்கிற மாதிரியே ஒரே வீட்டின்குள்ளே ஒரே கூரையின் கீழே இந்த மாதிரி வாழ்ந்தவங்களுக்கு அவன் மனைவியின் கருத்தில் கொண்டு அந்த மனைவிக்கு உண்டான அந்த 125 CrPCயில் ஜீவனாம்சம் கோருவதற்கான தகுதி படைத்தவள், உரிமை படைத்தவள் ஆகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரேக்கிங்கான தீர்ப்பெல்லாம் வழங்கினது நமக்கெல்லாம் நினைவு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த லிவிங் கல்ச்சர்லாம், லிவிங் கல்ச்சரில் இருந்தாலும் அவளுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணுமாப்பா, அதுக்கு ஒழுங்கு மரியாதையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட வந்து பின்னாடி புறம் பேசுகிறது இல்லையா, தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு லேடிக்கு ரெண்டாவது ஹஸ்பண்டை வந்து ஜீவனாம்சம் கொடுக்கணுன்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சா அப்படிங்கிறது தானே கேட்குறீங்க. வாங்க வாங்க இது சொல்கிறேன். என்ன அவங்க இந்த வழக்கில் இதே அந்த ஏற்கனவே செகண்ட் ஒய்ஃபாக போனவங்கெல்லாம் போட்ட கேஸெல்லாம் டிஸ்மிஸ் ஆச்சு இல்லைங்களா, அதை வந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க இந்த கணவர் தரப்பில். அப்போது அதெல்லாம் ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் என்ன காட்டுதுன்னா வித்தியாசத்தை, அதுலெல்லாம் அவங்க அந்த ரெண்டாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணம் அந்த ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களாம் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அதாவது ஒரே வீட்டில் தான் வாழ்ந்தாங்கன்னு இல்லை, இந்த வீட்டுக்கும் போவார் அந்த வீட்டுக்கும் போவார் அது மாதிரி. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க பிரிஞ்சுட்டாங்க. முதல் கணவர்கிட்டருந்து பிரிஞ்சு இந்த அம்மா வந்துடுறாங்க, வந்து சேர்ந்து வாழ்கிறத நிறுத்திட்டாங்க. ஸோ அந்த வித்தியாசங்கள், ஸோ அந்த கேஸ் வந்து இந்த கணக்கில் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த கேஸில் வந்து லிவிங் டுகெதர் கிடையாது, லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படிங்கிறத அந்த கணவரும் வந்து ஒத்துக்கிறாரு. ரெண்டு பேரும் போய் பதிவு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதை வந்து குடும்ப நல நீதிமன்றத்தில் அவர் ஒத்துக்கவும் செய்கிறார். ஸோ அந்த சமயத்தில் இன்றைக்கி இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை மட்டும் பார்க்கக்கூடாது. ஸோ முன்னாடி இந்த பார்ட்டிஸு அதுக்கு முன்னாடி என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்கங்கிறதையும் பார்க்கணும். அவங்க கல்யாணம் பண்ணிக்கும் பொழுது ஏற்கனவே இந்த அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணதும் அந்த கணவருக்குள்ள முறையான விவாகரத்து பெறலை அப்படிங்கிற விஷயமும் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும், இவருக்கு தெரியும். தெரிஞ்சே தான் ஒரு லீகல் ரிலேஷன்ஷிப்குள்ளே இறங்குறார். ஒரு பதிவு திருமணம் செய்கிறார் அப்படின்னா ஒரு லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இறங்குறார். அப்படி இருக்கும் பொழுது இப்போ மட்டும் வந்து தன்னுடைய டியூட்டிஸ் அப்படின்னு வரும் பொழுது அதை மறுக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு ஜஸ்டிஸ் சொல்கிறாங்க. போன வருஷம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு Abdul Samad versus state of தெலுங்கானான்னு ஒரு கேஸுங்க. அந்த கேஸில் தான் சொல்கிறாங்க. அதாவது நம்ம சமூகத்தில் வந்து இந்தியன் சொசைட்டியில் பெரும்பான்மையான ஆண்கள் வந்து மறந்து போகிற விஷயம் என்னென்னா, எந்த விதமான வருமானமும் இல்லாமல் இந்த வீட்டு வேலை செஞ்சு இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய பெண்கள்லாம் எமோஷ்னலாக ஹஸ்பண்டோட அட்டாச்மெண்ட் ஆகிறதும் இல்லாமல் ஃபைனான்ஷியலாகவும் அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் திடீர்னு அவங்கள வெளியேற்றும் பொழுது, அவங்கள இனிமேல் ஒத்து வராதுன்னு பிரிய நேரிடும் பொழுது, இந்த ஜீவனாம்சம் இந்த மெயின்டெனன்ஸ்னு எதுவும் கொடுக்காம இருக்கிறச்ச அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அனாதரவாக விடப்பட்டவங்க மாதிரி ஆயிடுறாங்க. ஸோ அதை வந்து உச்ச நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறத சொன்னதை இங்கே சுட்டி காட்டுறாங்க. ஸோ இந்த லேடியும் அதே மாதிரி தான், வீட்டில் இருக்கக்கூடிய லேடி வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களான்னா பரவாயில்ல, இந்த மாதிரி இருக்காங்க. அப்புறம் இதில் இன்னொரு வித்தியாசம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, லீகல் ரிலேஷன்ஷிப்பில் அவங்க அவர் தெரிஞ்சே தான். அதுவும் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, டைவர்ஸ் பண்ணிடுறாங்க, திரும்பியும் 10 நாளில் கல்யாணம் பண்ணுறாங்க, அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து அந்த உறவு வந்து லீகலாக கொண்டு போகிறது இவர் தான். இப்போ அதை வந்து அந்த ஆப்ளிகேஷன் வரும் பொழுது மட்டும் அதை மறுக்கிறது நியாயம் கிடையாது. ஏன்னா ஒரு இருக்கிற லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் அது மாதிரி அந்த லிவிங் பார்ட்னர்ஸ் எல்லாருமே பாருங்கள், அதுக்கு உண்டான உரிமைகளை மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டு, ஆண்களை எடுத்துக்கிட்டு அதனோட கடமைகள் வரும்பொழுது அவங்கள துரத்தி விட்டுறாங்கங்கிறதுனால தான் அந்த மனைவிங்கிற அந்தஸ்தில் அவங்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு இல்லையா? அதே மாதிரி தானே இவரும் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கூடாது. அதனால இந்த இரண்டாவது திருமணம். இன்னொன்று பாருங்கள், இன்னொரு கேஸ் ஒன்று வந்து இந்த இந்த மேற்கோள் காட்டுறாங்க இல்லையா, அந்த கேஸில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இரண்டாவது திருமணம் செல்லாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போது முதல் திருமணம் நடந்ததை வந்து அந்த கணவர்மார் வந்து நீதிமன்றத்தில் காட்டணும், தெளிவாக காட்டணுன்றாங்க. அதாவது ஒரு வேலிடாக சப்ஸ்டிடியூ மேரேஜ் வந்து நடந்து அது அன்னைக்கு தேதியில் நிலுவையில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால்தான் ரெண்டாவது திருமணம் வந்து செல்லாதாகும். அப்படிங்கிறச்ச அந்த அந்த வழக்கில் வந்து அந்த கணவரால் வந்து அந்த கஸ்டமரி மேரேஜ் மாதிரி தான் நடந்துச்சுன்னு சொல்கிறாரே தவிர அது வந்து லீகலான மேரேஜ் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் அவரால் ப்ரூவ் பண்ண முடியல. ஸோ அதனால் அந்த செகண்ட் ஒய்ஃபுக்கும் மெயின்டெனன்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொன்னதையும் சுட்டி காட்டுறாங்க. ஸோ இந்த வழக்குகள் எல்லாம் இந்த கேஸோட பொருந்தாது. அதனால் இந்த அம்மாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் நடந்திருந்தது தெரிந்தே இரண்டாவது திருமணத்திற்கு உடன்பட்ட இந்த இரண்டாவது கணவர் இப்போ வந்து ஜீவனாம்சம் அவங்க கோரும் பொழுது மட்டும் இந்த செல்லாது, சட்டப்படி செல்லாதுன்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கி அவர் வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு உத்தரவு போடுறாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு படிக்கணுன்னா சைட்டேஷன் போகும்போது ABC versus XYZன்னு அடிச்சிங்கன்னா வந்துருங்க. என்ன ஏபிசின்னு சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த மாதிரி வழக்குகளில் வந்து மேட்ரிமோனி டிஸ்பியூட்ஸில் தன்னுடைய பேர் வந்து வெளியே தெரியக்கூடாது, அப்போ அதை மறைக்கணும், கன்சீல் பண்ணணும் அப்படின்னு பார்ட்டிஸ் கேட்டுக்கிட்டாங்கன்னா உச்சநீதிமன்றம் அதை மாஸ்க் பண்ணி வெளியிடுறது, ஆன்லைனில் வெளியிடுறது வழக்கங்க. இப்போ உடனே நமக்கு இந்த எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆச்சு இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டி இதில் லீக்கேஜ் ஆன இது ஞாபகத்துக்கு வரும் பாருங்கள். அதில் கதை பாருங்கள், அப்லோட் பண்ண போலீஸாரெல்லாம் விசாரணைக்கு விட்டுட்டாங்க, டவுன்லோட் பண்ண ஜேர்னலிஸ்ட்டை பிடிச்சி என்ன ஏதுன்னு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. என்னத்த சொல்ல, போங்க போங்க, வேறு வேலையை பார்ப்போம்.